இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 100 வருஷம் மட்டும் தீர்க்க முடியாத ஒரு மர்மத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஜப்பான் நாட்டில் சுமார் 100 வருஷத்துக்கு முன்னாடி பழமையான ஒரு பொம்மைக்குள்ள ஒரு சிறுமியோட ஆவி புகுந்திருக்குன்னு பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த சிறுமி? அந்த பொம்மைக்கும் அந்த சிறுமிக்கும் என்ன சம்பந்தம்? நேற்று ஜப்பானில் சுசுகின்ற ஒரு 18 வயசு பையன் வெளியூருக்கு போயிட்டு தன்னோட ஊருக்கு திரும்பி வரும்போது தன்னோட 3 வயசு தங்கச்சி ஒகிகிவிற்கு ஒரு விளையாடுவதற்காண்டி ஒரு பொம்மையை வாங்கி அவன் கையில் கொடுத்துருக்கான். பொம்மையை வாங்கிட்டு அன்னையில இருந்த அந்த பிள்ளை எங்கே போனாலும் அந்த பொம்மையோட தான் எங்கேனாலும் போக ஆரம்பிச்சிருக்கிறா. அந்த பொம்மையை தன்னோட ஃப்ரெண்டை போல பார்த்து வந்துட்டு இருக்கா. தான் உணவு சாப்பிடும் போதெல்லாம் எங்கே போனாலுமே அந்த பொம்மையோடைய அவள் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறா. ஒரு கட்டத்தில் ஒரு நாள் அந்த ஒகிவிற்கு உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த உடல்நிலை ரொம்ப மோசமாகி அவ அந்த உலகத்தை விட்டே மறைந்து விட்டா. இந்நிலையில் அவரது பேரண்ட்ஸும் அவரோட பிரதரும் சேர்ந்து அவ பயன்படுத்திய இந்த பொம்மை அவளோட நினைவாட்டு குடும்பத்தில் வச்சிருந்திருக்கிறாங்க. அந்த பொம்மைக்கு அவர் தங்கச்சியோட பெயரே அவங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொம்மையை இறந்து போன ஒக்கிக்குவாக நினைத்து அவங்க வழிபடவும் ஆரம்பிச்சிருந்திருக்கிறாங்க. அவங்க தினமும் வழிபாடு நடத்தி வந்த சூழ்நிலையில ஒரு நாள் ஒரு கட்டத்தில் அந்த பொம்மையோட தலைமுடி வளர்வதை அவங்க கண் கூட உணர்ந்திருக்கிறாங்க. இந்த பொம்மையை வாங்குறதுக்கு முன்னாடி பாப் கட்டிங்கோட இருந்த அந்த பொம்மையின் தலைமுடி இப்போ பொம்மையோட முட்டி வரை வளர்ந்திருக்கதை எல்லாருமே கண் கூட பார்த்து அதை உணர்ந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுசுக்கியும் அவங்களோட பேரண்டும் அந்த பொம்மைக்குள்ள ஒகைக்கு தான் வாழ்ந்து வருவதாட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒகைக்குனோட ஆவி அந்த பொம்மைக்குள்ள புகுந்து நம்ம கூடயே வாழ்ந்து வந்துட்டு இருக்கதாட்டும் அவங்க ஃபீல் பண்றாங்க. இந்த விஷயம் வெளியே கசிய இவங்க சொல்றது உண்மையா இருக்குமா என சந்தேகப்பட்டு பலர் இதை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையோட முடியை வெட்டி ஒரு ரிசர்ச்சுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சோட முடிவில் இது மனிதரோட முடி தான், இது வந்து பொம்மையோட முடி இல்லைன்னு அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க.
எப்படி சாத்தியம், ஒரு பொம்மைக்கு எப்படி மனிதரோட முடி வளரும் அப்படின்னு தீர்க்க முடியாத பல மர்மங்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கதாங்க செய்யுது. இதுக்கு பின்னால் உள்ள சயின்ஸ் படி நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை கண்டுபிடிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் அதுக்கு அவங்க ரிசர்ச் பண்ணதில் அவங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டாக இருக்குமே தவிர அவங்களுக்கு அதில் உள்ள சயின்ஸ் படி அது என்ன காரணம் யாராலுமே இன்னும் கண்டே பிடிக்க முடியலை. ஆனால் இப்பவும் அந்த முடி வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அடிக்கடி அதை வெட்டதாட்டம் அதில் குறிப்பிடப்படுது.